வணக்கம் மக்களே, பேன் கார்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. பேன் கார்டு வைத்துள்ளீர்களா? மத்திய அரசின் ஸ்ட்ரிக்டான ஆர்டர். முதல்ல இதை செக் பண்ணிக்கோங்க. ஆதார் எண்ணுடன் பேன் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் இருந்தாலும் பலரும் தங்களுடைய பேன் எண்ணை ஆதார் எண்ணையும் இணைக்காமல் இருக்கிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஆதார் பேன் இணைப்பது செய்து முடிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களே, பேன் என்பது நமது முக்கிய அடையாள ஆவணங்களில் ஒன்றாகும். குறிப்பாக நமது நிதி சார்ந்த பரிவர்த்தனைகள் அனைத்தும் நம்முடைய பேன் எண்ணுடன் தான் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் ஆதாருடன் பேன் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடு டிசம்பர் 31ஆம் தேதி என நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசு சார்பில் கடந்த ஆண்டே இதனை இலவசமாக இணைப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்து விட்டது. தற்போது பேன் எண்ணுடன் ஆதாரை இணைப்பதற்கு அபராதம் செலுத்த வேண்டும். அவ்வாறு அபராதம் செலுத்திய பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைப்பதற்கான காலக்கெடு டிசம்பர் 31ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேதிக்குள் ஆதாருடன் பேன் எண்ணை இணைக்காவிட்டால் உங்களுடைய பேன் கார்டு செயலிழந்துவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதுவரை பேன் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்காதவர்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி அதற்குள் அதனை இணைத்து விட வேண்டும் என வருமான வரித்துறை அலுவலகம் அதிகரித்துள்ளது. அது மட்டும் இல்லாம இவ்வாறு பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைக்காவிட்டால் பேன் கார்டு செயலிழந்துவிடும் மக்களே அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. உங்களுடைய பேன் கார்டு செயலில் இல்லாததாக அறிவிக்கப்பட்டால் நிதி ரீதியாக பரிவர்த்தனைகள் சிக்கல் ஏற்படும். வருமான வரித்துறை அலுவலகம் வாயிலாகவோ பேன் கார்டு எண்ணுடன் ஆதாரை இணைத்து விட முடியும். இதற்கு முதலில் வருமான வரி கணக்கு தாக்கல் பயன்படுத்தும் incometaxgovernment.in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக ஹோம் பேஜில் ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்து பேன் மற்றும் ஆதார் கார்டு எண்களை பதிவிட வேண்டும். ஏற்கனவே உங்களிடம் பேன் மற்றும் ஆதார் எண்கள் இணைக்கப்பட்டிருந்தால் your PAN is already linked to give Aadhaar அப்படின்ற மாதிரி காட்டும் திரையில. அவ்வாறு இணைக்கப்படவில்லை என்றால் PAN not linked with Aadhaar அப்படின்ற மாதிரி திரையில காட்டும். லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்து அபராதம் செலுத்தி ஆதாரையும் பேன் எண்ணையும் இணைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தகவலை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.